NEET தேர்வு ஆள்மாறாட்ட மோசடி வழக்கில் தேசிய தேர்வு முகமைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தேசிய தேர்வு முகமை அலுவலர்களின் வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்த உத்தரவிட நேரிடும் எனவும் உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த NEET தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்து சென்னையைச் சேர்ந்த மாணவர்கள் தேனி மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தது தெரியவந்தது. இந்த வழக்கில் இருபத்தேழாவது குற்றவாளியாக உள்ள தன்னை விடுவிக்கும்படி சென்னையைச் சேர்ந்த தருண் மோகன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி புகழேந்தி முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் செந்தில்குமார் ஆஜராகி NEET தேர்வு மோசடி வழக்கில் தேசிய தேர்வு முகமை இதுவரை எந்த தகவலையும் தரவில்லை என்பதால் வழக்கு தொய்வாக இருப்பதாக கூறினார். தேசிய தேர்வு முகமை தரப்பில் ஒன்றிய அரசின் வழக்கறிஞர் ஆஜராகி அறிக்கை தாக்கல் செய்ய கால அவகாசம் கோரினார். இதனை கேட்டு கோபமடைந்த நீதிபதி வழக்கு பதிவு செய்து ஐந்து வருடம் ஆகிறது. இந்தியாவிலேயே இல்லாத மாணவனுக்கு மூன்று மாநிலங்களில் தேர்வு எழுதப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மாணவிகள் தாலி அணிந்து வந்தால் அவர்கள் தாலியை கூட கழட்ட சொல்லி சோதனை செய்கிறீர்கள் என்று கூறினார். ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியவர்களின் ஆவணங்களை இதுவரை வழங்காதது ஏன் என்று கேட்ட நீதிபதி இதன் மூலம் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படுவது போல தெரிகிறது என்று குறிப்பிட்டார். NEET தேர்வு முறைகேட்டில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகளின் வீடு அலுவலகங்களில் ஏன் சோதனை நடத்த உத்தரவு பிறப்பிக்கக் கூடாது என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி இந்த நிலை தொடர்ந்தால் அவர்களை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என்று எச்சரித்தார். ஒன்றிய அரசு தரப்பில் திங்கட்கிழமை அறிக்கை தாக்கல் செய்வதாக இறுதி கால அவகாசம் கூறியதால் வழக்கு விசாரணையை திங்கட்கிழமைக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.